ஹலோ வணக்க நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இயல் நான்குல இருந்து இலக்கணம் பொது எண் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் நம்ம ரெண்டாவது பார்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழு வழாநிலை. வழு வழாநிலை, வலுவும் ஏழு வகைப்படும், வழாநிலையும் ஏழு வகைப்படும். சரியா? இந்த வலு ஏழுன்னு சொன்னோம்ல, எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணை வழு, பால் வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபு வழு. இப்படி வலு வந்து ஏழு வகைப்படும். வலுன்னா என்ன? ஆக்சுவலாக வலுன்னா குற்றம், குற்றம் உடையதுன்னு அர்த்தம். வளாநிலைனா குற்றம் இல்லாததுன்னு அர்த்தம். குற்றம் இல்லாதது அதாவது இது பிழை உடையதுன்னு அர்த்தம். பிழை, இது வந்து பிழையற்றது. அப்போ வலுன்னா எனது இலக்கண முறையின்றி பிழையோடு பேசுவது வலு, குற்றமுடையது. இலக்கண முறையே இருக்காது, பிழையா பேசுறது, தப்பா பேசுறது, அதுதான் வலு. வளாநிலைன்னா என்னது? இலக்கண முறையோடு பிழையின்றி பேசுவது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பிழையோடு பேசுனா வலு, பிழையின்றி பேசுனா வளாநிலை. இதுதான் அங்கே என்ன இலக்கண முறைப்படின்னு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ பாருங்க, திணை நம்மளுக்கு தெரியும் ஏற்கனவே, உயர்திணை அக்ரிணை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் திணை. ஓகேவா? அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பால், இடம், திணை இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இந்த பகுதியில். இதை சொன்னாதான் இது அது தெரிஞ்சாதான் நீங்கள் இது கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட்ல உள்ள அந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை, பால், திணை இதெல்லாம் தெரியலைன்னா உங்களால் இது கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்ல அதை சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ நீங்கள் பாருங்க, திணை எப்போதுமே என்ன சொல்லுவாங்கன்னா ஒருமையில ஸ்டார்ட் பண்ணால் ஒருமையில முடிக்கணும், பன்மையில ஸ்டார்ட் பண்ணால் பன்மையில முடிக்கணும். அதுதான் பிழை இல்லாதது. அப்போ நீங்கள் உயர்திணையில ஸ்டார்ட் பண்ணால் உயர்திணையில முடிக்கணும். இதை ஞாபகம் வச்சுடுங்க. இப்படி நீங்கள் தெரிஞ்சாதான் இதை எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். அக்ரிணையில ஸ்டார்ட் பண்ணால் அக்ரிணையில தான் முடிக்கணும். புரியுதா? ஆண்பாலில் ஸ்டார்ட் பண்ணால் ஆண்பாலில் முடிக்கணும், பெண்பாலில் ஸ்டார்ட் பண்ணால் பெண்பாலில் முடிக்கணும். இப்படி நம்ம எந்த இதில் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதில் முடித்தாதான் அது பிழை இல்லாதது. அப்படி இல்லையா அது பிழை உடையது. அப்போ இங்கே நீங்கள் பாருங்க, திணை. திணைக்கு வந்து என்ன சொல்லியிருப்பாங்க? செழியன் வந்தது. உங்கள் பாட புத்த புத்தகத்தில் இருக்கிறதே இப்போ நான் சொல்லேன், செழியன் வந்தது. புரியுதா? நல்லா பாருங்க, திணை. அதான் திணை வலுவு எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட்ல நீங்க பாருங்க, செழியன். சப்ஜெக்ட் என்ன இருக்கு? எழுவாய் செழியன் இருக்கு. செழியனுங்கிறது வந்து உயர்திணையா அக்ரிணையா?
உயர்திணை தானே. செழியன் வந்து உயர்திணை. ஆனா வந்ததுன்னா என்னது? செழியன் ஆடா மாடா? செழியன் மனுஷன் தானே. செழியன் ஆடா மாடா இல்லையே. அப்ப செழியன் வந்தான் தானே சொல்லணும். செழியன் வந்ததுன்னா ஏதோ ஆடு மாடு வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உயர்திணையில ஸ்டார்ட் பண்ணிட்டு அக்ரிணையில முடிச்சிருக்காங்க. அதனாலதான் இது திணை வழு. புரியுதா? அப்ப நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, எந்த திணையில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களோ அங்கதான் முடிக்கணும். புரிஞ்சா? அதான். அப்ப இது வழாநிலை என்னது? இப்ப இது வழு. செழியன் வந்தது அப்படிங்கிறது என்ன வழு? திணை வழு. திணை வளாநிலைன்னா என்னது? அப்போ செழியன் வந்தான், அது வழாநிலை. எப்படி கேட்பாங்க? கூறியவாறு மாற்றுக. செழியன் வந்தது, இதை வந்து என்ன சொல்லுவாங்க? வழாநிலை ஆக்குக. திணை வழாநிலை ஆக்குக. செழியன் வந்தான். ஓகேவா? அடுத்து பாருங்க, பால். கண்ணகி உண்டாள். கண்ணகி உண்டான். சரியா? கண்ணகி உண்டான். இப்ப நீங்க பாருங்க, கண்ணகிங்கிறத நீங்க எப்படி தெரியுமா எடுத்துக்கணும்? நல்லா பாத்துடுங்க. இப்ப கண்ணகி அப்படிங்கிறது உயர்திணை தான். ஆனா உண்டான்னு சொல்றது சொல்லக்கூடியது அக்ரிணையா? இல்ல இல்லையா? அப்ப இது வந்து திணை வலு வராது. நீங்க இப்படிதான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு இது வந்து பால் வலுவா திணை வலுவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரலாம். அப்ப நீங்க குழப்பம் வரும்போது எப்படி அதை கண்டுபிடிக்கணும்? இங்க கண்ணகிங்கிறது உயர்திணை, சரியா? ஓகே. அப்போ உண்டானுங்கிறதும் உயர்திணை தானே. அப்போ உயர்திணையில ஸ்டார்ட் பண்ணி அக்ரிணையில முடிச்சிருக்கணும். இல்லைன்னா இது அக்ரிணையாவது இருக்கணும். அப்படி இல்லை இல்லையா, உயர்திணை தானே. அப்போ நீங்க மாற்றி முடிச்சிருந்தா தானே அங்கே வந்து திணை வலு வரும். அப்போ இது திணை வலு வராது. அப்போ அதனால நீங்க அப்படிதான் கண்டுபிடிக்கணும். அப்போ இங்க கண்ணகி உண்டான். கண்ணகிங்கிறது இப்போ நீங்க எப்படி பார்க்கணும்? அப்போ பால் வலு. கண்ணகி அப்படிங்கிறது என்னது? ஆனா பெண்ணா? கண்ணகிங்கிறது ஆ ஆண் தானே, ஆண் தானே, பெண் கண்ணகி. ஓகேவா? ஆனா அதே மாதிரி இங்க பாருங்க, உண்டான்னு சொல்லியிருக்காங்க. உண்டான்னு சொல்லும்போது யாரு உண்டான்? கண்ணகி உண்டானா? கண்ணகி உண்டாள் தானே. அப்ப இதுதான் வலு. அப்ப இங்க பாருங்க, ஆண்பால்ல ஸ்டார்ட் பண்ணி, சாரி பெண்பால்ல ஸ்டார்ட் பண்ணி ஆண்பால்ல முடிச்சிருக்காங்க. அப்ப இது வளாநிலை ஆக்குங்கன்னா எப்படி ஆக்கணும்? கண்ணகி உண்டாள். உண்டான என்ன செய்யணும்? உண்டாள். இங்க செழியன் வந்தான். இது மாத்தம். ஓகேவா? அடுத்தது இடம். நமக்கு தெரியும், இடம்னா தன்மை முன்னிலை படர்க்கை. உங்களுக்கு உடனே ஞாபகம் வந்துடணும். இடம் தன்மை முன்னிலை படர்க்கை அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். அப்போ நீங்க இப்போ யோசிச்சு பாருங்க, இங்க என்ன சொல்லியிருக்காங்க எடுத்துக்காட்டு, நீ நீ வந்தேன்.
உங்களுக்கு இங்க எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்தேன். சரியா? இப்ப நீங்க பாருங்க, நீ வந்தேன், நீங்கிறது வந்து இப்ப நமக்கு தெரிஞ்சிட்டு முன்னிலை. சரியா? நீங்க எப்படி பார்க்கணும், நீங்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்க, அது வந்து எனது ஆண்பாலா பெண்பாலா உயர்திணையா அக்ரிணையா இடம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வார்த்தையை முதல்ல பாருங்க. இப்ப நீங்கிறது வந்து எனது இடம், அப்போ அது என்ன இடம்? முன்னிலை. சரியா? அப்போ நீ வந்தேன்னு சொல்லி முன்னிலையில எப்படி சொல்லுவோம்? நீ வந்தாய் தானே சொல்லுவோம், நீ வந்தாய் தான் சொல்லணும். ஆனா அங்க என்ன சொல்லிருக்காங்க? நீ வந்தேன், நான் தானே வந்தேன், நான் தானே வந்தேன். அப்போ இங்க பாருங்க, நீங்கிற முன்னிலையில ஸ்டார்ட் பண்ணி நான்ங்கிற தன்மையில முடிச்சிருக்காங்க. வந்தேங்கிறது தன்மை, நான் வந்தேன், அப்போ தன்மையில முடிச்சிருக்காங்க. முன்னிலையில ஸ்டார்ட் பண்ணா முன்னிலையில தானே முடிக்கணும். ஆனா முன்னிலையில ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் வந்தேன் அப்படிங்கிறது என்னது? தன்மை, தன்மையில முடிச்சிருக்காங்க. அதனால இது வந்து என்ன வழு? இடவழு. ஓகேவா? அப்ப இதை நம்ம வளாநிலையா எப்படி மாத்தணும்? நீ வந்தாய், நீ வந்தாய், இப்படிதான் நம்ம தன்மையில மாத்தணும். நீ வந்தாய். ஓகேவா? அடுத்தது பாருங்க, காலம், காலவழு. அடுத்து என்ன வழு? காலவழு. ஓகேவா? அப்ப அடுத்து பாருங்க, இங்க காலவழுக்கு எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க புத்தகத்துல நேற்று, நேற்று வருவான், நேற்று வருவான். அப்போ காலம்னா நமக்கு தெரியும், காலம் எதெல்லாம்? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இதான மூன்று காலம். இங்க பாருங்க, நேற்றுங்கிறது என்ன காலம்? எப்போதுமே அப்போ இறந்த காலத்துல ஸ்டார்ட் பண்ணா இறந்த காலத்துல முடிக்கணும், நிகழ்காலத்துல ஸ்டார்ட் பண்ணா நிகழ்காலத்துல முடிக்கணும். அப்ப இங்க பாருங்க, நேற்று எனது இறந்த காலம், நேற்றுங்கிறது முடிஞ்சு போச்சு, இறந்த காலம். வருவான் எதிர்காலம். அப்போ இறந்த காலத்துல ஸ்டார்ட் பண்ணி இங்க எப்படி எதிர்காலத்துல முடிச்சிருக்காங்க. அப்போ இது பிழை தானே. அப்போ என்ன பிழை? இது கால பிழை. அதனால கால வலு. ஓகேவா? இதை எப்படி மாத்தணும்? வளாநிலையா மாத்தணும். கால வளாநிலையா மாத்தணும்னா நேற்று வந்தான், நேற்று வந்தான். ஓகேவா? நாளை வருவான், அதான் கரெக்ட். நாளை வருவான், நேற்று வந்தான். ஓகேவா? மாத்தியாச்சு. அடுத்த என்ன வலு? வினாவலு. அடுத்த என்ன வலு? வினாவலு. சரியா? அதாவது நம்ம கேள்வி கேட்கறதுல பிழையா கேட்கறது, கேள்வி கேட்கறதுல எப்படி பிழையா கேட்கறது. இப்ப நீங்க பாருங்க, நான் ஒரு விரலை காட்டி இது இந்த இது எந்த விரல் நீளமானது இல்லைன்னா எது கட்டையானதுன்னு கேட்டா சரியா? சரியா? கேள்வி தப்பு இல்லையா? வினா வலு. அப்ப நம்ம எப்படி கேட்கணும்னா ரெண்டு விரலையும் காட்டி, புரியுதா, இதுல எது கட்டை விரல், புரியுதா? இல்லைன்னா எது நெட்டை விரல்? ஓகேவா? அப்படி கேட்கணும். இப்போ இது கேட்கலாம். இதை காட்டி இந்த விரலை காட்டி எது ஆள்காட்டி விரல்னு கேட்க முடியுமா? ஒரு விரலை காட்டி ஆள்காட்டி விரல் எதுன்னு கேட்டால் எப்படி? இதே ஆள்காட்டி விரல் தானே. அப்போ ரெண்டு விரலை காட்டி இதில் ஆள்காட்டி விரல் எதுன்னு கேட்டால் நம்ம இதுன்னு சொல்லிடுவோம். அப்போ கேட்குற கேள்வி தெளிவாக கேட்கணும். ஓகேவா? அப்போ இரண்டு விரலை காட்டி இதில் கட்டை விரல் எது நெட்டை விரல் என்று எதுன்னு கேட்டோம்னா அது என்னது? பிழை இல்லாதது. புரியுதா? ஒரு விரலை காட்டி இதில் எது கட்டை விரல் நெட்டை விரல் என்று கேட்டோம்னா அது பிழையுடையது. என்ன விழ வலு? வினா வலு. ஓகேவா? அதே போல இந்த வினா வலுவுக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சேவல் எத்தனை முட்டையிடும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இந்த சேவல் வந்து முட்டையிடுமா? பொட்டைக்கோழி தானே முட்டையிடும், பெட்டை கோழி தானே முட்டையிடும். சேவல் கோழி முட்டையிடுமா? முட்டையிடாது. புரியுதா? அப்ப இந்த சேவல் எத்தனை முட்டையிடும் அப்படின்னு சொன்னா தப்பு தானே. புரியுதா? இதுதான் வினா வலு. ஓகேவா? கேட்குற கேள்வி தெளிவாக கேட்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விடை வலு. அடுத்து என்னது? விடை வலு. ஓகேவா? அதாவது கேட்க நம்ம சொல்லக்கூடிய கேட்குற கேள்வி தப்பா இருந்தால் வினா வலு, நம்ம சொல்லக்கூடிய பதில் விடை வந்து தப்பா இருந்தா அதான் விடை வலு. இப்போ என்கிட்ட வந்து ஒருத்தன் கேட்குறான், சார் உங்கள் பையன் எங்கே இருக்கான் அப்படின்னு. அப்போ என் என்னுடைய பையனா என் பாக்கெட்டில் இருக்கான், என் பாக்கெட்டில் இருக்கான் அப்படின்னு சொன்னால் சரியா? அப்போ நான் என்ன சொல்லணும்? என் பையன் இப்போ பள்ளிக்கூடத்தில் இருப்பான், பாடம் படிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லணும். புரியுதா? அது வளாநிலை. என் பையன் வந்து எங்கே உன் சார் உங்களுடைய பையன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நான் ஆன்சர் விடை என்னுடைய பாக்கெட்டில் இருக்கான் அப்படின்னு சொன்னால் அதான் வினை விடை வலு. விடை வளாநிலை என்னது? என்னுடைய மகன் வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் படித்துக் கொண்டிருக்கிறான், இல்லைன்னா பள்ளிக்கூடத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாதான் அது என்னது? விடை வளாநிலை. ஓகேவா? விடை வளாநிலை. கடைசியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு வலு. கடைசியா எது? மரபு வலு. சரியா? மரபு வலுவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா உங்களுக்கு தென்னம் தோட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தென்னம் தென்னம் தோட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மரபு வலுவுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? தென்னம் தோட்டங்கிறது சரியா? தென்னம் தோட்டங்கிறது வந்து ம என்ன வலு சார்? இங்கே இருக்கு மரபு வலு. தென்னம் தோட்டங்கிறது என்னது? மரபு வலு. ஒரு மரம் இல்லை, பல மரங்களுடைய தொகுதி தான் தோட்டம். ஒத்த மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒ ஒற்றை மரம் தோப்பாகாது, நல்லா புரிஞ்சுடுங்க. அப்போ மரம் அப்படி தென்னை மரம் அப்படின்னு சொல்லும்போது அது தோப்பு தான். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? தோட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சிம்பிளாக எனக்கு புரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. தோட்டத்துக்கும் தோப்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தோட்டம் அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் இல்லைன்னா டெய்லி தண்ணி ஊற்றுறது தான் தோட்டம்.
தோப்புன்னு சொன்னால் நீங்கள் மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றினா போதும். அப்படி தண்ணி ஊற்றி வளர்க்கக்கூடியதெல்லாம் தோப்பு. இங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தோப்புனா நிறைய மரங்கள் இருக்கக்கூடியது தான் தோப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தென்னை மரங்கள் வந்து நிறைய இருக்கக்கூடிய பகுதியை வந்து தோப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் சிம்பிளாக புரியுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு தோட்டம்னா டெய்லி தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா ஒரு நாள் ஒரு நாள் விட்டாவது ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். அப்படி இல்லைன்னா அந்த செடி பட்டு போகும். இப்போ நீங்கள் பாருங்கள், வாழை தோட்டம், வாழை தோட்டம் தான். ஏன் வாழை தோட்டம்? வாழை மரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒருக்காவோ இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ தண்ணி ஊற்றலைன்னா வாழை மரம் பட்டு போகும். தக்காளி செடி பட்டு போகும், கத்தரி செடி பட்டு போகும், தண்ணி ஊற்றலைன்னா பட்டு போகும். வெண்டைக்காய் செடி தண்ணி ஊற்றலைன்னா பட்டு போகும். இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றலைன்னா பட்டு போகும். அப்போ அதெல்லாம் பாருங்கள், கத்தரி தோட்டம், வாழை தோட்டம், மிளகாய் தோட்டம், வெண்டைக்காய், இதெல்லாம் தோட்டம். புரியுதா? நீங்கள் மரம் அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ சொன்னோம்ல, என்னது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றினா போதும், படாது. இப்போ தென்னை மரத்துக்கு நீங்கள் என்ன ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றினாலே போதும், என்ன பட்டுருமா என்ன? அப்படின்லாம் படாது. புரியுதா? அப்போ தோப்புனா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றினா போதும், அது படாது. ஆனால் தோட்டம்னு சொன்னால் அப்படி இல்லை, வாரத்துக்கு ஒரு டெய்லி தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா ஒரு நாள் விட்டால் ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். அப்படி இல்லைன்னா அது பட்டு போகும். அப்போ அதுதான் வித்தியாசம், தோப்புக்கும் தோட்டத்துக்கும் வித்தியாசம். இதை தான் புரிஞ்சு வச்சுருங்க. ஓகேவா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ரெண்டுலேயும் உள்ள இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, வலு அமைதி. வலு அமைதி. ஓகேவா? அதை வந்து அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.